வணக்கம். எங்கள் சேவை மாற்றுத்திறனாளிகள் மனவளர்ச்சி குன்றியவர்கள் சேவை மையம் சேவை ஐநூத்தி எழுபத்தி ஆறாவது சேவை தொடங்குகிறது. இதுல கலந்து கொண்டக்கூடிய நல் உள்ளங்கள் இங்க இருந்து தொடர்ந்து வர்றாங்க. இவர்களை இலவச காய்கறிகள் இலவச காய்கறிகள் தொடர்ந்து வழங்கப்படுகிறது. அனைத்தும் இலவசம், இலவசம், இலவசம். எங்கள் சேவைக்கு தொடர்ந்து ஆதரவளித்த மாற்றுத்திறனாளிகள் மனவளர்ச்சி குன்றியோருக்கு ஆதரவளித்த தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், திருவாளர்களுடைய தரும் பெருங்கருணையினால் எங்கள் சேவை தொடர்ந்து நடைபெறுகிறது. சேவை மையங்கள் மனதார வாழ்த்துகிறது. ஆரோக்கியத்தின் மேம்பாட்டாளர்களினால் இங்க இருக்கக்கூடிய இத்தனை பேரும் தொடர்ந்து பலன் பெறாங்க. சேவை மையங்கள் மனதார வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன், வாழ்க ஆரோக்கியமுடன். உங்களை வாழ்த்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எங்கள் சேவை மையத்தில் எப்பவும் கலையான விழா, ஒரு ஒரு கலைமகள் நடனம் புரியும் இடமாகவே இது கருதப்படுகிறது. சேவை மையங்கள் மனதார வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன். எல்லா வளம் பெற்று வளம் வளர்க. அவங்கவுங்க இந்த பணி
VAIRAM FOUNDATION மூலமாக வந்து phone number nine double eight four six two seven double one five. தொடர்ந்து வாரம் வாரம் இலவச காய்கறிகள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிலோ மேலே இருக்கும். மாற்றுத்திறனாளிக்கு மட்டும்தான் வந்து இலவசமாக வழங்கி வருகிறார்கள். எல்லாருமே மாற்றுத்திறனாளிகள். இதில் வந்து சில பேருக்கு வந்து மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஐடி கார்டு இல்லைன்னா வைரம் ஃபவுண்டேஷனில் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவர் வந்து கைட் பண்ணுவார். முடிஞ்சால் வைரம் ஃபவுண்டேஷன் மூலிமா அவங்க கூட போயிட்டு அவங்களுக்கு வந்து எப்படி வாங்கணுமோ அது கூட வந்து வைரம் ஃபவுண்டேஷன் ஐயா புல்லட்
we Sundararajan என்ற புல்லர் சுந்தரம்.
ஐயா வந்து புல்லட் புல்லட் சுந்தரம் ஐயா வந்து வைரம் ஃபவுண்டேஷன் மூலமாக அது வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிக்கு டைப்பரு, அப்புறமா வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாருமே இல்லை, மாற்றுத்திறனாளிகளாக இருப்பாங்க ரெண்டு பேருமே, அவங்களுக்கு வந்து மளிகை பொருள். ஒரு மாற்றுத்திறனாளி திருவண்ணூரில் இறந்துட்டார், யாருமே இல்லை அவருக்கு, சொந்தக்காரர் இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, அவர் வந்து நல்லடக்கம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு மாற்றுத்திறனாளிக்காகவே தன்னை அர்ப்பணிச்சுட்டு பல உதவிகளை வந்து ஐயா செஞ்சுன்னு இருக்காரு. இது ஒரே நாளில் வந்த காய்கறி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் வந்து கோயம்பேடுலேயே வந்து வீட்டுக்கே போகாமல் தங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்து எடுத்துன்னு வந்த காய்கறிகள். ஐயா வந்து ஐயாவுக்கு வந்து நம்மெல்லாம் வந்து பாராட்டி கை தட்டலாம். அப்படியே அப்படியே எல்லாரும் அப்படியே
இந்த காய்கறிகள் வந்து தேங்காய், உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இதெல்லாம் எப்பவுமே நம்ம முன்னாடி வாங்கிடுறோம். அதுக்கப்புறம் காய்கறி என்னைக்கு வாங்குறோமோ அன்னைக்கு தான் இந்த பச்சை காய்கறி எல்லாம் நம்ம தொடர்ந்து வாங்கிட்டு வர்றோம். அது வாங்கிட்டு வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இதை அடுக்கி இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே இது இவங்களுடைய வேலை, இவருடைய வேலை, இவர் நம்ம தான் செய்யறோம் அப்படின்றத அவங்க ரொம்ப பொறுப்போட இந்த வேலையை நின்று செஞ்சு அவங்களே காய்கறி எடுத்துட்டு போறாங்க. ரொம்ப பெருமையா இருக்கு. இதனால இந்த காய்கறி கொடுத்தவங்களுக்கும் இந்த காய்கறிகளை பெற்றுச் செல்வதற்கும் இந்த வைரம் ஃபவுண்டேஷன் தராசாகவே செயல்படுகிறது.
அப்புறமா வந்து நாங்கள் தினந்தோறும் சாலையோர ஆதரவற்ற மக்களுக்கு வந்து அன்னதானம் வந்து செஞ்சு கொடுத்துன்னு இருக்கோம். ஐயா வந்து நம்மளுக்கு காய்கறி எல்லாம் உதவி பண்ணுறாரு. ஐயாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி.
வாரந்தோறும் மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றவர்கள், வாய்ப்பேசாதவர்கள் தொடர்ந்து சேவைகளை செய்து அவர்கள் இளைப்பாறுகின்ற நேரத்தில் அவர்களுக்கு குழம்பி நீர் வழங்கக்கூடிய கண்கொள்ளா காட்சி. இந்த வேலையை செய்து இந்த வேலையில் நான் முழுமையாக நான் ஈடுபடுத்தி என்னை கொண்டேன். நான் இந்த குழம்பி நீர் சாப்பிடுவதற்கு தகுதியானவர் என்பதை அவர் தனமாக ஆழ்ந்த மூச்சை விட்டு அன்பாக இந்த டீயை பகிரக்கூடிய காட்சிகள் எல்லாம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சேவை ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நடைபெறுகிறது. எங்களுக்கு நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த காமராஜர் மராங்காடி, அண்ணா பழாங்காடி, பெரியார் மார்க்கெட் காய்கறி அங்காடி இவருடைய உதவி, பெருஉதவி, பெருங்கருணையாளர்கள், தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், திருவாளர்கள் இவருடைய பெருங்கருணையினால் இந்த மக்களுக்கு தேவையான அறியாத, புரியாத, தெரியாத காய்கறிகள் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய காய்கறிகள், இங்கே அனைத்து காய்கறிகளும் அவர்களுக்கு தரமாக பிரித்து வழங்கப்படுகிறது. இவர்களே பிரித்து இவர்களே தளவாழை இலை போட்டு திருமண வைபோகத்தில் எப்படி உணவு அருந்துவார்களோ அப்படி இவர்களுக்கு தரமான காய்கறிகளை தன் அளவு சரமாக பிரிக்கப்பட்டு அனைவருக்கும் பகுத்துண்டு பண்டிலோ முதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்பது போன்று பகிர்ந்து அளிக்கக்கூடிய பணி மிக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சிறப்பாக செயல்படுவதற்கு காரணமாக இருந்த அண்ணா பழாங்காடி, காமராஜர் மராங்காடி, பெரியார் மார்க்கெட் மற்றும் எங்கள் சேவைக்கு எங்கள் சேவைக்கு தொடர்ந்து ஆதரவளித்த நல் உறவுகளினால் இங்கே மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றியவர்கள், பார்வையற்றோர்கள், வாய் பேசாதவர்கள், குன்றின் மேல் விளக்கு, ஒளி தீபம், ஓயாத இந்த அளப்பரிய இந்த சேவைக்கு திரைக்கு பின்னால், இந்த காணொலிக்கு பின்னால் உழைத்தவர்களுடைய அன்பு, பண்பு, பாசம், ஆதரவு, அதன் வெளிப்பாடுகள்தான் இங்கே இந்த காணொளி. இந்த காணொளியை யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ உங்கள் குடும்பம் ஆள்போல் தழைத்து எத்தனையோ நல் உள்ளங்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. உடம்புல எந்தவித குறையுமின்றி நலமாக இருப்பவர்கள். அவர்களெல்லாம் பாரா ஒலிம்பிக்கில் ஒரு தங்கப்பதக்கம் கூட பெற முடியவில்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இங்கு இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளின் உறவுகள்தான் தங்கப்பதக்கங்களை அள்ளி அள்ளி வாரி வாரி குமித்து மக்களுக்கு இந்தியாவிற்கு பேரையும் புகழையும் தேடிக் கொடுக்கும் நல் உள்ளங்களை இங்கே தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள் ஊட்டச்சத்தான உணவிற்கு காய்கறிகளை கொடுத்து அவர்களை பராமரித்து வருகிறார்கள். தட்டி கொடுக்கிறார்கள், அன்பை பகிர்கிறார்கள், பாசத்தை காட்டுகிறார்கள். அவர் உள்ளத்தில் இருப்பதையெல்லாம், மனதில் இருப்பதையெல்லாம் இங்கே கண்கொள்ளா காட்சிகளாக அவர் காய்கறிகளை அள்ளி கொடுத்தவர்களும் வாரி கொடுத்தவர்களும் அவருடைய எண்ணங்களையும் செயல்களையும் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்லா இருப்பவர்களெல்லாம் அவர்கள் தங்கத்தை பெறவில்லை. ஆனால் தங்களால் நடக்க முடியாதவர்களெல்லாம் பல தங்க பதக்கங்களை பெற்று முன்னிலை வகித்து வருபவர்களுக்கு இந்த காமராஜர் மராங்காடி, அண்ணா பழாங்காடி, பெரியார் காய்கறி அங்காடி மார்க்கெட் சிறப்பாளர்கள் வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு ஞானக்கண் உண்டு, அது உண்மைதான். ஏனென்றால் இவர் இரவு எல்லாம் தூங்குவதில்லை, பிரம்ம முகூர்த்தத்திலெல்லாம் பணி செய்யக்கூடிய ஒரு நல்ல உள்ளம். இந்த நல்ல உள்ளங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு காய்கறிகளும், இந்த காய்கறிகளை வாங்கி சாப்பிட்டவர்கள் எத்தனையோ பேர் இன்றைக்கு நலமாக உள்ளார்கள், வளமாக உள்ளார்கள். அவர்கள் வாழ்க்கை திருப்புமுனையாக ஏற்பட்டுள்ளது என்பதெல்லாம் இவர்களுக்கு எல்லாமே இந்த காமராஜர் மலரங்காடி, அண்ணா பழாங்காடி, பெரியார் மார்க்கெட்டு காய்கறி அங்காடி இவர்களையே சாரும். இந்த சேவை VAIRAM FOUNDATION ஒரு சேவைக்கு ஒரு அமைப்பாளராக மட்டுமே செயல்படுகிறது. இந்த சேவைகள் அனைத்து சேவைகளும் தொடர்ந்து செய்பவர்கள் பெரியார் மார்க்கெட்டு காய்கறி அங்காடி, அண்ணா பழாங்காடி, காமராஜர் மராங்காடி மற்றும் எங்களுக்கு தொடர்ந்து ஊக்கமும் ஆக்கமும் அளித்து எங்கள் சேவையை மேம்படுவதற்கு காரணமாக இருந்தவர்கள் அவருடைய அன்பு மனைவி, அவர் அன்பு குழந்தைகள், அவர் தாயார், அவர் தகப்பனார், அவர் உற்றார், அவர் உறவினர்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன், வாழ்க ஆரோக்கியமுடன் என்று அவர்களை வாழ்த்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. திரைக்கு பின்னால் உழைக்கும் இந்த நல் உள்ளங்களினால் பாலை போன்று மனம் படைத்தவர்கள் இந்த பூவோடு சேர்ந்த நாரை போன்று மக்களெல்லாம் பயனாளிகளாக பயன்பெற வரக்கூடிய காட்சிகளை தொடர்ந்து எங்கள் சேவை ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இதுவரை தொடர்ந்து பத்து வருட காலமாக ஐநூற்றி எழுபத்தாறாவது நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் ப உங்களுக்கு இந்த காணொலியை சமர்ப்பிப்பதில் நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். எறும்பை போன்று சுறுசுறுப்பாக பணி செய்யக்கூடியவர்கள், பறவைகளைப் போன்று அழகு படைத்தவர்களாக இங்கே இருப்பவர்கள், வானவில்லை போன்று அழகு படைத்தவர்கள். தொடர்ந்து எங்கள் பணிகளை நீங்கள் யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் ஆள்போல் தலைத்து அருகிபோல் விரோடி வாழையடி வாழையாக வம்சமிதி பெருகி பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ்க. உங்கள் அன்பு மனைவி, உங்கள் அன்பு குழந்தைகள், உங்கள் தாயார், தகப்பனார், உற்றார் உறவினர்கள் அனைவரும் நீங்கள் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும்.
நீண்டாய் நிறைசெல்வம் உங்கள் பெற்று நீடிருக்கணும். வாரந்தோறும் இந்த சேவை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கள் சேவைகளை யாரெல்லாம் பார்ப்ப பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ நீங்கள் நலமாக இருப்பீர்கள். இது ஒரு தத்துருவான செய்தி, இது அன்பான செய்தி. வாரந்தோறும் இலவசம் கொடுப்பவர்கள் எத்தனை பேர்? இவர்கள்தான் இலவசத்தின் சிறப்பாளர்கள், இவர்கள்தான் தாளாளர்கள், இவர்கள்தான் தயவாளர்கள், இவர்கள்தான் கொடையாளர்கள். ஏனென்றால் வாரந்தோறும் இந்த காய்கறிகளை கொடுப்பவர்களும் இதை பெற்றுச் செல்பவர்களுக்கும் வைரம் ஃபவுண்டேஷன் தராசாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுப்பவர்கள் எத்தனை பேர் என்று தெரியாது. ஆனால் இவர்கள் அள்ளி கொடுப்பதும் வாரி கொடுப்பதும் இவள் செயலே. ஒரு ரூபாய் கமிஷனுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய இந்த பொருள்களை வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுத்து இந்த ஏழை எளிய மக்களின் மேல் அன்பு கொண்டவர்கள், பண்பு கொண்டவர்கள். கண்ணில் தெரியும் காட்சிகள் எல்லாம் கடவுள் இருக்கின்றான். அவன் கருணை உள்ளவன், இரக்கம் உள்ளவன், அவன் மனதில் இருக்கின்றான். அவன் அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் அவருடைய அன்பு இந்த பகிரப்பட்டதனால் அவர்கள் தரமான காய்கறிகளை வாரந்தோறும் நோய் எதிர்ப்பு சக்தியான காய்கறிகளை வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுத்து இங்கே மேம்படுத்தி வரக்கூடிய இந்த சேவைகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவ்விடத்திலே கலைமகள் நடனம் புரிகிறார். அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே பிரம்மணம் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பு இல்லாம அன்பு இல்லாத இடம் அங்கும் எங்கும் இல்லையப்பா, எங்கும் நிறைந்த அன்பே. இந்த தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், திருவாளர்களை இப்படியெல்லாம் பாராட்டலாமே. இவர்கள் அவ்வளவு சிறப்பானவர்கள். ஆனால் இங்கே இவ்வளவு காய்கறிகளை வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுத்தவர்கள் யாரும் இந்த சேவையில் எப்பொழுதும் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் அவருக்கு இன்று வரை கிடைக்கவில்லை. அவர்களெல்லாம் இந்த சேவையை வந்து இந்த கண்கொள்ளா காட்சிகளை பார்க்க வேண்டும். கொடுப்பதோடு சரி, அந்த காய்கறி இந்த காணொலிகளை அவர் பார்ப்பதோடு சரி, தொடர்ந்து எங்களுக்கு இந்த ஆதரவு அளித்ததினால் இவ்வளவு மக்கள் பயனாளிகளாக பயன்பெற்றுள்ளார்கள். இவர்களுக்கு மட்டும் இப்படி ஒரு ஞானம் எப்படி தோன்றியது என்றால் அந்த இறைவனுக்குத்தான் தெரிய வேண்டும். ஒரு ரூபாய் கமிஷனுக்கு வியாபாரம் பண்ணக்கூடிய இந்த இந்த இதில் வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் அவங்க இந்த வருமானத்தில் தான் இருக்கவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஆசாமிக்கு பரட்டா பணத்தை கொடுக்கணும், அதுக்கப்புறம் அதில் சம்பளத்தை இருக்கணும், அவர் பொண்டாட்டி பிள்ளையை காப்பாற்றணும், இப்படிலாம் நினைக்கிறவங்க அவங்களுக்குள்ள ஒரு மனதில் எப்படிலாம் ஒரு பிரம்மாண்டமான எண்ணம். இந்த பிரம்மாண்டமான படைப்பிற்கு அவர்கள் தான் தயாரிப்பாளர்கள், தாளாளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், திருவாளர்கள், பெருங்கருணையாளர்கள். வாரி வாரி அள்ளி அள்ளி கொடுத்து அவர்கள் மனம் நிறைந்தது, பால் நிறைந்த மனம், வெள்ளை மனம், அன்பு நிறைந்த மனம், இப்படி அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுத்து இந்த சேவையை மேம்படுத்தி வருகிறார்கள்.
இதை யாரெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் குடும்பம் நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்றும் தாராளர்கள், தயவாளர்கள், கொடையாளர்கள், திருவாளர்களையும் நீங்களும் வாழ்த்துங்களேன். இங்கே வந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் நோயின்றி இருக்க வேண்டும், நொடியின்றி இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும். பாருங்கள், எவ்வளோ சுறுசுறுப்பாக எறும்பை போன்று சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடிய நல் உள்ளங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காலநிலையை பார்த்து ரசித்த ஒவ்வொருவருக்கும் கோடான கோடி நன்றிகளை சொல்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். நீண்டாயில் நிறை செல்வம் ஓங்குகள் பெற்று நீடிருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி, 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 ஆனந்தம், ஆனந்தம். அன்புடன் VAIRAM FOUNDATION.